Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் அரைக்கீரை பொரியல் எப்படி சூப்பராக பண்ணுறது, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏன்னா கீரை பொரியல்னாலே குழந்தைங்க வந்து கீரை சாப்பிட மாட்டா அப்படின்னு சொல்லிடுவாங்க. பெரியவங்க சாப்பிடுவோம், ஆனால் குழந்தைங்களுக்கு பிடிக்காது. அவங்களுக்கும் பிடிச்ச மாதிரி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். சூப்பராக இருக்கும் இது. பெரியவங்கள சின்னவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிக்கும். சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பிசைஞ்சு சாப்பிட்லாம் இந்த பொரியலை. இதுக்கு வந்து நான் அரைக்கீரை 2 கட்டு எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து ஒரு கட்டே போதும்னா கூட எடுத்துக்கோங்க. நிறைய பேர் இருந்தாங்கன்னா 2 கட்டு எடுத்துங்க, உங்களுக்கு சரியாக இருக்கும். 2 கட்டு அரைக்கீரை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. மண் இருக்கும், அதனால் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு என்னென்ன தேவைன்றதை இப்போ பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு மசாலா ஒன்று அரைச்சி போட்டால் தான் நல்லாயிருக்கும். என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னா, அரை மூடி தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கேன். அது மாதிரி 1/4 ஸ்பூன் தனி மிளகா பொடி, 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு 5 பூண்டு பல் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 5 சின்ன வெங்காயம், 3 பச்சை மிளகா, 1/4 ஸ்பூன் சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். இதை எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டு கரகரப்பாக அரைச்சிட்டு வந்துடணும். இதுதான் இதுக்குள்ள மசாலா. அடுத்து இதுக்கு நம்மளுக்கு என்ன தேவைப்படுது அப்படின்னாக்கா, ஒரு 150 கிராம் சின்ன வெங்காயம் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். காஞ்ச மிளகா 2 காஞ்ச மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். உப்பு, பெருங்காயம். இது இல்லாமல் தாளிக்கிறதுக்கு கடுகு கொஞ்சமாக தேவைப்படும். அவ்வளோதான். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் அரைக்க வேண்டிய பொருள் எல்லாத்தையுமே போட்டுருவோம். தேங்காயை போட்டுருவோம். நல்லாயிருக்கும் இது. சுட சுட சாதத்தில் போட்டு 2 ஸ்பூன் நெய் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னாக்கா அவ்வளோ ஃபுல்ஃபில்லாக இருக்கும். நிறைய கால்சியம் கிடைக்கும். இந்த வெங்காயத்தெல்லாம் போட்டுருவோம், பூண்டு போட்டுருவோம், பச்சை மிளகா போட்டிருக்கேன். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கணும். ஏன்னா தனி மிளகாத்தூள் போட்டிருக்கோம், காஞ்ச மிளகா போடுறோம், பச்சை மிளகா போடுறோம், 3 விதமான காரம் போடுறோம். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கணும் அது அதுலேயும். ஏன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேஸ்ட்டு. ஒன்று போட்டாக்கா அவ்வளோ டேஸ்ட்டாக வராது. வெறும் பச்சை மிளகா மட்டும் போட்டால் அவ்வளோ டேஸ்ட்டு வராது. மிளகாத்தூளும் போடணும், காஞ்ச மிளகாவும் போடணும், பச்சை மிளகாவும் போடணும். இப்போ இதை தண்ணி ஊற்றாமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். அதுதான் கீரைக்குள்ள மசாலா. கீரை பொரியல் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் சூடு பண்ணியிருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு விருப்பமான எண்ணெயை ஊற்றிக்கோங்க. நான் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாயிருச்சு. அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சிடலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. காஞ்ச மிளகா போட்டுருவோம். 2 காஞ்ச மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன்.
மிளகாய் நல்லா வறுபட்டுருச்சு. வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் போடுங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கிக்கலாம், அப்போ தான் சீக்கிரமாக வதங்கும். ஒரு கொத்து கருவேப்பிலை இப்படி கிள்ளி போட்டுக்கணும். அடுத்தது கட் பண்ணி வச்சுருந்த கீரையை இதோட சேர்த்துடலாம். தண்ணி இப்போ சேர்க்க வேண்டாம், ஏன்னா அலசின தண்ணி அதில் இருக்கும், அதுலேயே வெந்து போயிடும். பத்தலைன்னா வேணால் தெளிச்சுக்கோங்க, ஊற்றாதீங்க, ஏன்னா அந்த பச்சை கலர் மாறி போயிடும். கீரைக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். அளவாக பார்த்து போடுங்க, ஏன்னா வெங்காயம் வதக்கிறப்ப கொஞ்சம் போட்டிருக்கோம். தண்ணி இப்போ ஊற்ற வேண்டாம், பார்த்துக்கிட்டு ஊற்றிக்கலாம். இல்லைன்னா குழஞ்சி போயிடும் கீரை, டேஸ்ட் நல்லா இருக்காது. மூடிடலாம், நடு நடுவில் கிளறி விட்டுக்கோங்க. கீரைக்கு மசாலா அரைச்சோம் பார்த்தீங்களா, அது இப்படி தான் அரைக்கணும். தண்ணி ஊற்றாமல் கரகரப்பாக அரைக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். துருவுன மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது மாதிரி அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கணும். கீரை நல்லா வெந்துடுச்சு. வெந்ததுக்கப்புறம் இந்த தண்ணி வந்து லேசாக தான் இருக்குது பாருங்கள். இந்த சமயத்தில் தான் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த மசாலாவை போடணும். நல்லா கீரையை போட்டு மூடிடுங்க கொஞ்ச நேரம். மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இப்படி மூடி வச்சுருங்க. அந்த மணம்லாம் மாறிடும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது ஒரு 2 நிமிஷம் மூடி வைங்க. இப்படி ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதும், அந்த பச்சை வாசனையெல்லாம் போயிடும். இப்போ நம்ம நல்லா கிளறிட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த மசாலா வந்து எல்லா கீரையிலையுமே சேரணும். அந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. கொஞ்சம் நேரம் அடி பிடிச்சிடாமல் கிளறிக்கோங்க. அதில் கொஞ்சமாக பெருங்காயம் போட்டு நல்லா வாசமாக இருக்கும். கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக ஊற்றிட்டா போதும். ஒரு அரை ஸ்பூன் இல்லை ஒரு ஸ்பூன் ஊற்றுனீங்கன்னாக்கா லாஸ்ட்டில் ட்ரையாக இல்லாமல் இருக்கும். கீரை ரெடி ஆகிடுச்சு, சூப்பர் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து காமிக்கிறேன். கொஞ்சம் அப்பப்போ டிஃப்ரெண்ட்டாக நம்ம ஏதாவது ட்ரை பண்ணி செய்யும்போது தான் எல்லாருக்குமே பிடிக்கும். ஒரே மாதிரியே செஞ்சுக்கிட்டே இருந்தால் அவங்களுக்கு போர் அடிக்கும். வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நம்ம இப்படி வித்தியாசமாக செஞ்சு கொடுக்கும்போது ஆசையாக சாப்பிடுவாங்க. இது வந்து நல்லா சுட சுட சாதத்தில் நல்லா ஒரு ஸ்பூன் நெய் போட்டு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளுக்கும் ஊட்டலாம், பெரியவங்களும் சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப சத்தான அரைக்கீரை பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.